ஓணம் பண்டிகை ஒட்டி கல்லூரி மாணவிகள் அத்தப்பூ கோலமிட்டு கேரள பாரம்பரிய உடையை அணிந்து உற்சாக நடனமாடி கொண்டாடினர். அம்பத்தூரில் உள்ள கல்லூரியில் ஓணம் பண்டிகையை ஒட்டி மாணவிகளிடையே கோலப் போட்டி, கேரளா உணவுகள் சமைக்கும் போட்டி, கயிறு இழுக்கும் போட்டி மற்றும் நடன போட்டிகள் நடைபெற்றன. அப்போது கேரள பாரம்பரிய உடையை அணிந்து கொண்டு ஜப்பானிய பெண்கள் உற்சாக நடனமாடினர்.
ஓகே, வணக்கம். என் பேர் கியோமி தனக்கா. நான் ஜப்பானீஸ் லாங்குவேஜ் டீச்சர். இன்னைக்கு சோகா இகேதா விமென்ஸ் காலேஜில் ஓணம் செலிப்ரேஷன் பண்ணிட்டே இருக்கோம். எனக்கு இந்த செலிப்ரேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டே இருக்கேன். ரெண்டு பேர் ஓணம் சாரி ரொம்ப சூப்பராக இருக்குது. So we enjoy. Onam வாழ்த்துக்கள்.
திருப்பதி.